அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ONGC நிறுவனம் 20 இடங்களில் ஹைட்ரோ கார்பன் சோதனை கிணறுகள் அமைப்பதை தடுத்து நிறுத்த தமிழக அரசு உத்தரவிட கோரியும், வைகை படுகையான ராமநாதபுரம் மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து சிறப்பு சட்டம் இயற்றிடவும் ராமநாதபுரம் மாவட்டத்திலே இருக்கின்ற அனைத்து பொதுமக்களின் சார்பாக, அனைத்து அரசியல் கட்சிகள், சமூக இயக்கங்கள், விவசாய சங்கம் சார்பாக இந்த மண்ணுரிமை மீட்பு போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இந்திய பிரதமர் அவர்களும் ராமநாதபுரம் மாவட்ட மக்களுடைய இந்த உணர்வுபூர்வமான கோரிக்கைக்கு மதிப்பளித்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு ஹைட்ரோ கார்பன் திட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கு அனுமதி வழங்கக்கூடாது, அனுமதி வழங்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை மீண்டும் மீண்டும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வேறு வேறு பெயர்களில் திணிக்க முயல்வதை ராமநாதபுரம் மாவட்ட மக்களின் சார்பாக கடுமையாக எச்சரிக்கிறோம். எங்களுடைய மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு நிலையிலும் நாங்கள் செயல்படுத்த விடமாட்டோம் என்று ராமநாதபுரம் மக்கள் சார்பாக பகிரங்கமாக மத்திய மாநில அரசுகளுக்கும் ONGC நிறுவனத்திற்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மண்ணுரிமை மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அழகர்சாமி பாண்டியன்.